ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், BanumathyGuru கிச்சனில் இன்றைக்கி வந்து வெள்ளரி பழம் juice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து வெள்ளரி பழம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பழம் ஆக ஆக இந்த இடம்லாம் அப்படியே பாலம் பாலமாக வெடிச்சிரும். ஆக்சுவலாக விற்க கொண்டு வர்றவங்க வந்து இதை கூடையில் அப்படியே நீள நீளமாக வச்சுட்டு இதை வந்து நல்லா இது போட்டு கட்டி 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 தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி படபடான்னு இந்த நல்லா வெடிச்சிரும். உள்ளே வந்து ஒயிட்டாக இருக்கும் பழம், வெள்ளரி பழம். இது வந்து நம்ம juice பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சர்க்கரை போட்டும் செய்யலாம், வெல்லம் போட்டும் செய்யலாம். ஆக்சுவலாக நான் வெல்லம் போட்டு தான் செய்வேன். ஏன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும் வெல்லம் போட்டு செஞ்சாக்க. இதை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். பார்த்தீங்களா உள்ளே எப்படி இருக்குது? இதை வந்து நம்ம தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்படி வெள்ளரி காய் அதுவே வந்து பெரிய சைஸில் வெள்ளரி பழம் அப்படியே இந்த மாவு மாவாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பழம் அப்படியே இந்த இடத்துல நல்லா கம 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 கமன்னு வாசனை. இந்த இதையும் உள்ளே இருக்கிறத எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த வெளியே தோலையும் கட் பண்ணிவிட்டு நல்லா பீஸ் பீஸாக பண்ணிவிட்டு கூட சியா சீட்ஸையும் வச்சு இப்போ வந்து நம்ம juice பண்ண போகிறோம். பாருங்கள், இதெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் இது இந்த தோலையும் இதே மாதிரி எடுத்துடலாம். இது மாதிரி எடுத்துகிட்டு நல்லா ஆக்சுவலாக வெயில் காலத்தில் ஒரு நாள் எடுத்துகிட்டு வந்து வச்சா அடுத்த நாள் பயங்கரமாக பழம் ஆகிடுது. அப்படி எல்லா பழமும் ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து வெயிலுக்கு ரொம்ப நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்பு நல்லா கூலாகும், அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது இப்போ இது மாதிரி தோலெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக. இது வந்து இந்த வெரைட்டி வந்து கொஞ்சம் லைட்டாக உள்ள கலர், அந்த முலாம்பழம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கலராக இருக்குது. பொதுவாக நான் வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்தது நல்லா ஒயிட்டாக ப்யூர் ஒயிட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் லைட்டாக உள்ள கலர் இருக்குது. ஆனால் அப்படியே அவ்வளோ நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கே. பாருங்கள், சூப்பராக இருக்குது பழம், நல்ல பழம் உள்ள நல்லா அப்படியே மாவு, இந்த ஆப்பிளில் நல்ல ஆப்பிளில் ஒரு மாவு மாதிரி இருக்குமே அந்த மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கூடவே வெல்லத்தையும் போட்டு நம்ம அரைச்சிடலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம் ஃபஸ்ட்டு.
வெல்லத்தை நல்லா juice வந்து அரைச்சாச்சு. இது பாருங்கள், அரைச்சி தனியாக வச்சுருக்கேன். இது ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இதில் கொஞ்சம் juice விட்டுட்டு இதோடு சேர்த்து இப்போ நம்ம வெல்லத்தையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா நைஸாக இப்படி வெல்லத்தை எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெல்லம் தான் வந்து ஹெல்த்தி. சர்க்கரையை விட வெல்லம் போட்டாக்கா ஃபுல் அயன் ஒன்று, டேஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு சர்க்கரை விட வெல்லம் நல்ல டேஸ்ட். இதோ வெள்ளரிப்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எப்படி இருக்குது. வெல்லம் போட்டு செஞ்ச உடனே அந்த கலரே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது கிளாஸ் பவுலில் போட்டு காமிச்ச பழத்தில் பாதி பழம் தான் செஞ்சுருக்கேன் அவ்வளோ. இதில் ஒரு ரெண்டு சின்ன சின்ன ஐஸ் க்யூப்ஸ் போட்டு சியா சீட்ஸ் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராக ஊற போட்டு வச்சுருக்கேன். சியா சீட்ஸ் ஆக்சுவலாக ரொம்ப நல்லது இல்லைங்களா. இதில் கொஞ்சம் கொஞ்சம் சியா சீட்ஸையும் சேர்த்துட்டு juice, வெள்ளரிப்பழம் ஜூஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உங்களுக்கு ஆக்சுவலாக முலாம்பழம் அதிகமாக பார்த்துருப்பீங்க, இது வெள்ளரிப்பழம் அந்த அளவுக்கு பார்த்துருக்க மாட்டீங்க. யாராவது இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்ருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வெயிலுக்கு வந்து ரொம்ப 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 நல்லது. எப்படி வந்து நம்ம நுங்கு அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம் இல்லைங்களா வெயில் காலத்தில், அது மாதிரியே இதுவுமே இந்த வெள்ளரி பழமும் அவ்வளோ நல்லது, உடம்புக்கு ரொம்ப கூல் பண்ணும். Thanks for வாட்சிங்.